பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இனியாவோட கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக நடக்குது. அந்த சந்தோஷத்தில் ஈஸ்வரியும் கோபியும் இருக்காங்க. எங்கள் சுதாகர் கிட்ட கோபி சொல்கிறாரு, எங்கள் வீட்டு பொண்ணு இனியாவு இனியா என்ன ஆசைப்பட்டாலும் உடனே வாங்கி தரேன்னா இனியாவோட அண்ணன்கன்னு எல்லாரும் கூடவே இருந்தோம். இனியா ரொம்ப சந்தோஷமாக இருந்தா இனி அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டு இனியாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு கண்கலங்கிக்கிட்டே சொல்ல, அதுக்கு சுதாகரும், கோபி உங்களால் தான் நான் நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே சம்மந்தி அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்காக தரதுக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சதை விட இனியா எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. எங்ககிட்ட என்ன இல்லை, வசதி இல்லையா, இல்லை இனியா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க பணம் இல்லையா? நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணு இனியா இனி எங்கள் வீட்டு மருமக, அவளை எப்படி பார்த்துக்கிறோன்னு மட்டும் பாருங்களேன் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு சுதாகர். இது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு கோபியும் ஈஸ்வரியும் சந்தோஷத்தில் இருக்க பாக்கியா மட்டும் ஒதுங்கி கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே இனியா மெதுவாக பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என்னதான் இருந்தாலும் நீ உன்னுடைய ரெஸ்டாரண்ட் பேரை மாற்றி வைக்கிறேன்னு இந்த கல்யாணத்துக்காக சம்மதம் சொல்லியிருக்கவே கூடாது, கையெழுத்து போட்டும் கொடுத்துருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்ல, நான் என்ன முடிவெடுக்க முடியும்? வீட்டிலையே நான் எடுக்கிற முடிவுக்கு எந்த ஒரு பதிலுமே தராமல் தான் இருப்பாங்க உன் அப்பாவும் இந்த ஈஸ்வரியும். இதில் அவங்க எடுத்த முடிவுக்கு அப்புறமா நான் என்ன சொல்ல முடியும்? எல்லாமே செஞ்சாச்சு. நீ சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழணுன்றதுக்காக தான். உனக்கு அங்கே எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் அதுவே போதும். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த கல்யாணத்தை நீ கண்டிப்பாக செஞ்சுக்கணும்னு உன் பாட்டி சொல்லிட்டாங்க. இதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் வேற வழி இல்லாமல் என்ன வேணாலும் அவங்க செய்யட்டும்னு கையெழுத்தையும் போட்டு கொடுத்துட்டேன். நீ கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை நீ ஆரம்பி. நீ அங்கே எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் சமாளிக்கணும். நீ படிச்சிருக்க, நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சிருக்க, அதனால் உனக்கு அங்கே எப்படி இருக்கணும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா, நீயும் கவலைப்படாமல் இருமா, அப்பப்போ நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை வந்து பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்கலங்கி இனியா பேசும்போது இங்கே வந்து பாக்கியாவால் என்ன சொல்லனே தெரியல. என் பொண்ணு இன்னும் படிக்கணும், பெரிய ஆளாகணும், நிறைய சம்பாதிக்கணும், கொஞ்ச நாள் இனியா என் கூட இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஈஸ்வரியும் கோபியும் திட்டம் போட்டு அதுக்குள்ளே இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்போ என் பொண்ணும் அவளோட மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போகிறா அப்படின்ற சந்தோஷம் இருந்தாலும் இங்கே இனியாவை விட்டு பிரிய முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க பாக்கியலட்சுமி. கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இங்கே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு சுதாகர். இங்கே இனியா வந்து தனியாகவே அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே சுதாகராக இருக்கட்டும், சுதாகரோட மனைவின்னு இனியாவை எல்லாரும் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இனியா, உன்னால தான் இன்னைக்கு நல்லது நடந்திருக்கு, நீ என்ன கேட்டாலும் நாங்கள் உனக்கு செஞ்சு தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த சுதாகர் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி இனியா நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பாக்கியா எப்பயும் போல் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக அப்போ தான் சுதாகர் மூலமாக பாக்கியலட்சுமிக்கு தெரிய வருது, அவங்க கையெழுத்து வாங்கினதுக்கு காரணம் இந்த எல்லா ரெஸ்டாரண்ட்டையுமே அவங்களோட பொறுப்பில் எடுத்துக்கிறதுக்காக தான். இனி இங்கே பாக்கியா இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் இல்லை, இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் இங்கே இனிமேல் வேலை இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியா ரொம்ப கோவமாக இங்கே சுதாகரை திட்டுறாங்க, எவ்வளவோ பேசுகிறாங்க. ஆனால் சுதாகர் சொல்லிடுறாரு, நீங்கள் கையெழுத்து போட்டதுக்கப்புறமா என்ன பேசினாலும் அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது, அதனால் வெளியில் போகிறீங்களான்னு அங்கே ரெஸ்டாரண்ட்லேருந்து பாக்கியலட்சுமியை வெளியில் அனுப்பிடுறாரு. இங்கே சுதாகர் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரான சந்தோஷத்தில் இருக்காரு. பார்த்தீங்களா பாக்கியலட்சுமி, நான் சொன்னதை செய்வேன்னு இப்பயாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் பொண்ணை என் வீட்டை மருமகளாக்கணுன்ற ஆசையில் நான் வந்து உங்ககிட்ட பொண்ணு கேட்கவே இல்லை. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பொண்ணை என் மருமகளாக்கலை. இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி இப்படி எல்லாத்தையும் செஞ்சேன். ஆனால் நீங்கள் தான் நம்பாமல் இருந்தீங்க. ஆனால் கோபியும் உங்கள் அத்தையும் என்னை நம்பினதுனால நான் நினச்சது எல்லாம் இப்போ நடந்துருச்சு. சந்தோஷமாக போயிட்டு வாங்க, இனி இது உங்கள் ரெஸ்டாரண்ட் இல்லை, இந்த பக்கமே வராதிங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப பாக்கியலட்சுமி ரொம்பவே கோவமா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. பாக்கியலட்சுமி செழியன் கிட்ட கேட்குறாங்க, என்னென்னவோ சொன்னேன், உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியேன் செழியா, இப்போ என்ன அமைதியாக இருக்க? பாத்தியா, என்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கினதுக்கப்புறமா அவர் என்னவோ அந்த சம்மந்தின்னு சொல்லிட்டு வந்த சுதாகர் நான் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் இல்லைன்னு திட்டி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டார். இதெல்லாம் சுதாகரோட திட்டம் தான், அவங்க குடும்பமே சேர்ந்து ஏதோ திட்டம் போட்டு தான் இங்கே பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன். அதையும் யாரும் கேட்கல. இப்போ நான் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தேன். அந்த ரெஸ்டாரண்ட்டே இல்லாமல் நிற்கிறேன். என்ன கோபி, எல்லாரும் பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறீங்க, நான் எவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்கேன். எனக்காவது ரெஸ்டாரண்ட் தான் இல்லை, ஆனால் என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை அந்த சுதாகர் குடும்பத்தால் என்னாகுமோ அப்படின்ற பயம் எனக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் எல்லாம் ரொம்ப சிரிச்சு சந்தோஷமாக இருக்கீங்க, அது எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உடனே கோபி, இல்லை பாக்கியலட்சுமி, நீ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன என்ன கோபி, இந்த பாக்கியா கேட்குற கேள்விக்கு நாமெல்லாம் பதில் சொல்லணுமா? அப்படி என்ன அவசியம் இருக்குது? சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க, அது தெரியாமல் பாக்கியா தான் இப்படி பேசுகிறானா? நீயுமா வந்து பாக்கியா கேட்குற கேள்விக்கு பொறுமையாக நிதானமாக பதில் சொல்லிட்டு இருக்க, எந்த அவசியமும் இல்லை. என்ன பாக்கியா, உனக்கு என்ன பிரச்சனை? அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, ரெஸ்டாரண்ட்டெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, வீட்டு வேலையை செஞ்சுட்டு உன் பசங்களை நல்லபடியாக பார்த்துக்கோன்னு. இப்போ அதுதான் நடந்திருக்கு. ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு கவலைப்படாத, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கண்டிப்பாக ஓனராக உன் பொண்ணு இனியா தான் இருப்பா, புரியுதான்னு கேட்க, அத்தை அப்படி நடக்க போகிறதில்ல, அப்படி இனியா என் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் சுதாகர் அவரும் அவரோட பையன் நிதிஷும் ஓனர் ஆகணும்னு ஆசையில தான் இப்படி வந்து இந்த கல்யாண ஏற்பாடையும் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை புரியாமல் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க. இனி என் பொண்ணு அந்த வீட்டில் எப்படி சந்தோஷமாக வாழ்வான் தான் எனக்கு தெரியல. இப்படி சின்ன விஷயத்துக்கே திட்டம் போடுறவங்க என் பொண்ணு அங்கே நல்லாவா வாழ வைப்பாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் அத்தை, நீங்களும் கோபியும் கண்டிப்பாக எடுத்தது பெரிய தப்பு, இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது பெரிய தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு என் முன்னாடி கண் கலங்கி நிற்பீங்க. அப்போ நான் சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் சொன்னதை ஏற்றுக்காம இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டீங்க. சுதாகரை நம்பி இப்போ ஏமாந்து போய் நிற்கிறத நீங்கள் நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. நான் ஏமாந்து போய் நிற்கிறேன், அதை உங்களால் புரிஞ்சிக்க முடியலல்ல. அதனால சுதாகர் மூலமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க தான் போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன கோபி, இந்த பாக்கியா என்னென்னவோ சொல்லிட்டு போறா, நம்ம சம்மந்தி ரொம்ப நல்லவங்களே இல்லைன்னு சொல்லிட்டு போறாளே அப்படின்னு சொல்ல, ஆமா இப்போ ரெஸ்டாரண்ட் இல்லைல்ல, அந்த கோவத்தில் தான் பாக்கியா அப்படி பேசிட்டு போறா, கொஞ்ச நாளையில எல்லாம் சரியாயிரும், அதான் இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, வேணும்னா ஏன் க்ளவுட் கிச்சனை கூட எடுத்து பாக்கியாவே நடத்தட்டும், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாதுமா, எப்படியோ என் பொண்ணு இனியா அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தா அது போதாதா அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், அப்பா அம்மா சொல்கிறதையும் கொஞ்சம் யோசிக்கலாம்லப்பா, ஏன்னா இவ்வளோ தூரம் தேவையில்லாமல் அவங்க நம்ம வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டிருக்காங்க, இனியாவை அவங்க வீட்டை மருமகளாக்கியிருக்காங்க, ஆனால் இதெல்லாம் நடந்த ஒரே நேரத்தில் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டையும் அவர் சொந்தமாக்கணும்னு கையெழுத்து வாங்கியிருக்காரு, ஆனால் அவர் முன்னாடி அப்படி சொல்லலையேப்பா, பேரை மட்டும் தானே மாத்துறேன்னு சொன்னார், அதான்ப்பா அம்மா கோவமாக கேள்வி கேட்குறாங்க, இன்னும் அம்மாவை புரிஞ்சிக்காம இருந்தால் எப்படிப்பா அப்படின்னு சொல்ல உடனே எழிலும் அதையே தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் பாட்டி, உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி ஒன்றும் தெரியாது, அதனால் நீங்கள் என்னவோ அப்பா மேலே உள்ள பாசத்தில் இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்றதுக்காக அம்மா சொல்ல வரதை புரிஞ்சிக்காம இருக்கீங்க. அம்மாவுக்கு கண்டிப்பாக மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் இப்போ தான் நல்லா நடந்துட்டுருக்குன்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது இப்படி சுதாகர் அதை வாங்குவாருன்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் செஞ்சது பெரிய தப்பு தான். அம்மா யோசிக்கிறதும் சரிதானே பாட்டி அப்படின்னு எல்லாருமே பாக்கியலட்சுமிக்கு சப்போர்ட் பண்ண கோபி யோசிக்கிறாரு. ஆனால் ஈஸ்வரி எதையும் கண்டுக்காம அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இனியா கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத மருமகளே, இங்கே என் பையன் நிதிஷ் கொஞ்ச நாளையில் அவன் வெளியூர் போயிடுவான், நீயும் அவன் கூடயே போயிடலாம் சரியா, கொஞ்ச நாள் தாம்மா நீ இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நானும் படிச்சிருக்கேன், அப்படியே நான் இங்கே இருந்தாலும் நான் எப்பயும் போல் என் வேலைக்கு போகிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் வேலைக்கு போகக்கூடாதுமா, ஏன்னா நம்ம வீட்டு மருமக நீ, நம்ம பிஸ்னஸை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாரும் நல்லா பேசுறதுனால இந்த சுதாகர் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நம்பி இங்கே இனியாவும் எல்லார்கிட்டையும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் நிதிஷை கவனிக்கிறாங்க. நிதிஷ் பிஸ்னஸ்க்காக ஃபோன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இனியா கிட்ட பேசுகிறதெல்லாம் கம்மி பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இனியாவும், என்ன நிதிஷ் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, ஏன் என்கிட்ட கொஞ்சம் பேசாமல் நிற்கிறீங்க, நான் பேச வந்தாலும் நீங்கள் ஏன் ஒதுங்கி போகிறீங்கன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்பயும் போல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் இனியாவுக்கு ஏதோ நிதிஷ் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் இருக்குது. அதனால் யார்கிட்ட தான் அப்படி நிதிஷ் ஃபோன் பேசுகிறாரு, இங்கே என்ன தான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல, என்கிட்ட எல்லாரும் நல்லா தான் பேசுகிறாங்க, ஆனால் நிதிஷ் மட்டும் ஏதோ தப்பு பண்ணுற மாதிரில தெரியுது அப்படின்னு நிதிஷ் இல்லாத நேரம் அவரோட ஃபோன் எடுத்து எல்லாத்தையும் பார்க்க அங்கே நிதிஷ் பிஸ்னஸ் விஷயமா பேசுகிறேன் அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் இல்லாமல் நிறையா பொண்ணுங்கக்கிட்டையும் பேசுகிறத இனியா கண்டுபிடிக்கிறாங்க. இது இது என்ன புதுசாக இருக்குது, நிதிஷ் இப்படி இத்தனை பேர்கிட்ட பேசியிருக்காரா, நான் என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு போலயே, அது மட்டும் இல்லாமல் இத்தனை பேர்கிட்ட பேசுகிறாருன்னா கண்டிப்பாக அப்போ என்னை ஏமாத்துறாரோ அப்படின்னு ஒவ்வொன்றா எடுத்து பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் நிறைய பேரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி நிதிஷ் பண்ண எல்லா விஷயமும் இங்கே இனியாவுக்கு தெரிய வருது. இதை எப்படி நிதிஷ்கிட்ட கேட்க, இப்போ தான் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, என்னை விரும்பி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணதா இங்கே நிதிஷோட அப்பா அம்மான்னு என்னென்னவோ சொல்லி புகழ்ந்து பேசினாங்களே, கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தான், வெளியூரில் போய் பிஸ்னஸ் பண்ணணும் தான் சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இனியாவை பார்த்த உடனே என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, உடனே கல்யாண ஏற்பாடை செய்யுங்கன்னு சொல்ல நாங்கள் பொண்ணு கேட்டு வந்தோம் அப்படின்னு தானே நம்ம வீட்டில் இவங்க எல்லாரும் பேசினாங்க. ஆனால் அந்த நிதிஷ் இத்தனை பொண்ணுங்க கிட்ட தினமும் பேசிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் தனக்கு கல்யாணமானதை மறைச்சி நான் வந்து உங்களை விரும்புகிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறானா, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பாச்சே. இதை பற்றி பேசாமல் நிதிஷோட அப்பா அம்மா கிட்ட சொல்லலாமா இல்லை நிதிஷ்கிட்ட இதை பற்றி கேட்கலாமா அப்படின்னு ரொம்ப மனசு வேதனையில் இனியா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இனியா ரொம்ப சோகமாக இருக்கிறத அவங்க மாமியார் கவனிக்கிறாங்க. உடனே இனியா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இனியா, இந்த வீட்டுக்கு வந்து நீ அவ்வளோ சந்தோஷமா இருந்தியே, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது எங்ககிட்ட சொல்லணுமா, ஏமா சோகமாக இருக்க, உங்கள் அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. அதுக்கு இனியாவும், இல்லை அப்படி எதுவும் நான் பெருசாக யோசிக்கல, நான் உங்கள் பையன் நிதிஷை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்ல உடனே நிதிஷ் ரொம்ப கோவமா, என்னை பற்றி எங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்க என்ன இருக்குது, நீ என்கிட்டலாம் முதல்ல கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இனியாவும், நீங்கள் தான் என்கிட்ட பேசுகிறதே இல்லையே, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஏதோ பாசமே இல்லாமல் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, உண்மையாகவே நீங்கள் விரும்பி தான் என்னை கல்யாணம் பண்ணீங்களா, இல்லை எங்கள் குடும்பத்தை ஏமாத்துறதுக்காக இப்படி ஏதாவது திட்டம் போட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்க இங்கே நிதிஷ் ரொம்ப சிரிக்கிறாரு. அப்பா பார்த்தீங்களா இனியா என்ன கேட்குறான்னு, நீங்களே பதில் சொல்லுங்கப்பா, இல்லை நான் சொல்லணுமான்னு கேட்க உடனே இங்கே வந்து நிதிஷோட அம்மா சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவன் பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறான், அவங்க அப்பாவுக்கு அப்புறமா எல்லா பிஸ்னஸையும் இங்கே வந்து நிதிஷ் தானே பார்க்கணும், அதுக்காக தான் அவன் கொஞ்ச நேரம் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான், இது ஏன் நீ தப்பாக நினச்சா எப்படிமான்னு கேட்க, இல்லை நான் தப்பாக நினைக்கல, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே சுதாகரும் நிதிஷும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே நிதிஷோட அம்மாவும், அப்படி என்ன உண்மையம்மா தெரிஞ்சுக்கிட்டு, வீட்டுக்கு வந்தே மூணு நாலு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்னென்னவோ சொல்கிறியேம்மா, உன்னை நாங்கள் நல்லா தானே பார்த்துக்குறோம் இனியா அப்படின்னு கேட்க, நீங்கள் எல்லாரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க, ஆனால் நான் நிதிஷை நம்பி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், என் வீட்டுக்காரர் நிதிஷ் தான், அவரோட பாசம் எனக்கு கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேனா, அவர் என்கிட்ட பேசுகிறதே இல்லை, அப்படி பேசணும்னு நினைக்கிறதும் இல்லை, ஏன்னா ஃபோனில் அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அப்படி தானே நிதிஷ், உங்கள் பையன் இன்னும் நிறைய பேர்கிட்ட நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நிறைய பொண்ணுங்க கிட்ட விரும்புகிற மாதிரி பேசி நம்பிக்கை கொடுத்துட்ருக்காரு, அது தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லார் முன்னாடியும் கேட்டுடுறாங்க. இதை இனியா கேட்ட உடனே நிதிஷ் ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்க உடனே சுதாகரும், நிதிஷ் என்னது இது, உன்னை பற்றின உண்மை எதுவும் இனியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் இப்போ இனியா தெளிவாக உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கானா, உன் ஃபோன் எடுத்து பார்த்துருப்பாளா அப்படின்னு கேட்க, அப்படிதான்ப்பா நினைக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. உடனே சுதாகரும் எவ்வளவோ சமாளிக்கிறாரு. இனியா நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கமா, நம்ம நிதிஷ் அப்படிலாம் கிடையாது, உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கான், அப்புறம் எப்படிமா இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்வான்? என் பையனை பற்றி நானே பெருமையாக பேசக்கூடாது, என்னை விட அவன் ரொம்ப நல்லா பிஸ்னஸ் செய்வான், அவ்வளோ பொறுப்பாக நடந்துப்பான், அவன் எதுக்குமா இப்படியெல்லாம் செய்யணும்? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா வேற பொண்ணுங்க கிட்ட அவன் பேச வேண்டிய அவசியமே கிடையாதுமா அப்படின்னு சொல்லி சமாளிக்க, ஆனால் நிதிஷ் மட்டும் ரொம்ப கோவமாக இனியாவை பார்த்து முறைக்கிறாரு. உடனே இல்லை அங்கிள், நீங்கள் சொல்கிறத என்னால் நம்ப முடியல, அதை முதல்ல உங்கள் பையனை சொல்ல சொல்லுங்கள், அப்புறம் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் நிதிஷ் இருந்த கோபத்தில், ஆமாம் நான் அப்படி தான் பேசுவேன், உனக்கு என்ன, உன்னை நான் விரும்பி கல்யாணம் பண்ணதா நீ நினைக்கிறியா? ஏன் நீ மட்டும் என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையும் விரும்பினதே இல்லை, அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கவே இல்லை, ஆனாலும் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் உன்னை எதுக்காக கல்யாணம் பண்ண சம்மதம் சொன்னேன்னு உனக்கு தெரியுமா? உன் மேலே விரும்பி கிடையாது, உன்னை விரும்பி நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கல, என் அப்பாவோட பிஸ்னஸ்க்காக தான் போனா போதுன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னவோ பெருசாக உண்மை தெரிஞ்ச மாதிரி கேள்வி கேட்குறேன், உன்னை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், நான் உன்னை கேள்வி கேட்டேனா? வேணும்னா ஆகாஷ் கிட்ட பேசிக்கோ, ஆனால் நான் என்ன செய்கிறேன் நான் என்ன செய்யணும்னு நீ எனக்கு சொல்லாத, புரியுதா? என் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறனோ அப்படி தான் இருப்பேன். உன் அம்மாவையே ஏமாத்தியாச்சு, உன்னையும் ஏமாத்திரலான்னு நினச்சேன், ஆனால் நீ என்னடானா வந்த உடனே என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி கேள்வி கேட்குற. என்ன கேள்வி கேட்க உனக்கோ உன் குடும்பத்துக்கோ தகுதியும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இந்த வசதியெல்லாம் நல்லா அனுபவிச்சுக்க, எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்க, ஆனால் என்னை பற்றியோ என் அப்பாவை பற்றியோ என் அம்மாவை பற்றியோ நீ கேள்வி கேட்டால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத இனியா அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால இதை தாங்கவும் முடியல, அவங்களால இதெல்லாம் கேட்கவும் முடியல. அப்போ நான் ஆகாஷ் விரும்பின எல்லா நான் ஆகாஷை விரும்பின எல்லாமே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி அதை பற்றி பேசாமல் இந்த கல்யாணத்தெல்லாம் செஞ்சு என்னை கூட்டிகிட்டு வந்து என் வீட்டுக்காரரே இவ்வளோ கேள்வி கேட்குறாரு, அப்போ என் மேலே இன்னும் அவருக்கு சந்தேகம் இருக்கா நான் ஆகாஷ் கிட்ட பேசுகிறேன்னு? அந்த இனியாவே இப்படிப்பட்டவ, அதனால் நான் என்ன செஞ்சாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் இப்படி சொல்கிறாங்களா, என் அம்மாவை ஏமாத்துனதா வேற சொல்கிறாங்களே அப்படின்னு தெளிவாக இனியா என்ன சொல்ல வரீங்க, என்னை ஏமாத்துன மாதிரியே என் அம்மாவை ஏமாத்துனீங்களா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாம் உன் அம்மா கிட்ட இந்த கல்யாணத்தை காரணமாக வச்சு தானே எங்கள் அப்பா கையெழுத்து வாங்கினாரு, எங்கள் அப்பா என்ன அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டுமா மாற்றணும்னு கையெழுத்து வாங்கினாரு, ரெஸ்டாரண்ட்டையே எங்களுக்கு சொந்தமாக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம். நீயும் உன் குடும்பமும் நம்பி ஏமாறுவீங்கன்னு நாங்களே எதிர்பார்க்கல, ஆனால் படிச்சிருந்தும் உன் வீட்டில் உள்ளவங்க இப்படி இருந்திருக்காங்க பாரு, நீ வசதியாக வாழணுன்றதுக்காக நாங்கள் சொன்ன எல்லாத்தையும் நம்புனாங்கல்ல, அப்போ நாங்கள் தானே புத்திசாலியாக இதில் இருந்திருக்கோம், கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஏமாந்து நிற்கிறது உன் வீட்டில் உள்ளவங்க, இதில் நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து இனியா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அப்போ என் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் இப்போ நீங்கள் தான் அதுக்கு ஓனரா அப்படின்னு கேட்க, ஆமாம் நாங்கள் தான் ஓனர், என்ன செய்வ, உன் அம்மாவாலையும் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன் உன் குடும்பத்தில் இருக்க யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் நினச்சது எல்லாத்தையும் நடத்தி காமிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா ரொம்ப அழுகுறாங்க.
என்னையும் ஆகாஷையும் தப்பாக பேசாதீங்க. நான் ஆகாஷை விரும்பினது உண்மை. ஆனால் என் அம்மா சொன்னதுக்கப்புறமா ஆகாஷ் கிட்ட நான் பேசினதும் இல்லை, அவனை பார்த்ததும் கிடையாது. இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே படித்து நல்ல வேலைக்கு போயிருக்கேன். ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் வீட்டில் சொன்னதுக்காகவே நான் என் மனசை மாற்றிக்கிட்டு உங்களை கல்யாணம் பண்ணேன். ஆனால் நீங்கள் இப்பையும் நான் ஆகாஷை விரும்புகிறதா நினைக்கிறீங்களான்னு கேட்க, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, என் வழியில் வராத, என்னை கேள்வி கேட்காத, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, ஏமா இனியா, நீ என் வீட்டு மருமகளாக இருக்கேன்னு உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறோம், மதிப்பு மரியாதையும் கொடுத்தா நீ ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல்ல? நாங்கள் உண்மையாகவே உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் உன்னையே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ இதில் உனக்கு என்ன வேணும்? வேறு ஏதாவது உண்மை தெரிய வேண்டியது இருக்கா? இல்லை நீ இந்த வீட்டு மருமகளாக வந்ததுக்கப்புறமா இந்த உண்மை தெரிஞ்சு உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சிரிக்க இனியா சொல்கிறாங்க. சரிதான், நீங்கள் ஏமாத்துவீங்க, நாங்கள் ஏமாந்து போய் நிற்கிறதுனால சிரிக்க தானே செய்வீங்க. என் அம்மா எவ்வளவோ சொன்னாங்க, இந்த சுதாகரையும் அவங்க குடும்பத்தையும் நம்பாதீங்க, இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம், என் பொண்ணு நல்லா படிக்கணும்னு. ஆனால் அதை என் பாட்டியும் அப்பாவும் கேட்கல. அவங்கள காரணமாக வச்சு நீங்கள் செ நீங்கள் நினச்சதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்கல்ல. ஆனால் நான் உங்களை சும்மா விட மாட்டேன். நிதிஷ் என்னோட வீட்டுக்காரர். அது மட்டும் இல்லாமல் என்ன ஏமாத்தணும்னு நினச்சா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எனக்கு அந்த உரிமை இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? உங்களெல்லாம் நம்பி நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு எங்கள் அப்பா என்ன இந்த வீட்டில் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் தப்புன்னு இனியாவது எங்கள் அப்பா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். என்ன ஆனாலும் சரி, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். என்ன என்ன வேணாலும் திட்டுங்க, இந்த வீட்டோட மருமகன்றதுனால எல்லாத்தையும் நான் பொறுமையாக பொறுத்து போகிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். ஆனால் பாவம் எங்கள் அம்மா எனக்காக இந்த கல்யாணத்துக்காக எதுக்காக உங்ககிட்ட ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கணும்? நீங்கள் கொஞ்சம் இதை யோசிச்சு எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுத்துருங்களேன் அப்படின்னு ரொம்ப அழுது கேட்குறாங்க இனியா. எனக்காக இதை மட்டும் செய்யுங்க, வேற எதையும் நான் கேட்க மாட்டேன். நிதிஷ் அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யட்டும். இந்த வாழ்க்கை அமையணும் தான் என் அப்பா ஆசைப்பட்டாரு, அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அழுகுறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது இனியா, நான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், நான் சொன்னதை மட்டும் நீ கேளு, புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, என்ன நிதிஷ் இது, நீ தாலி கட்டிட்டேன்னா நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்கணும், ஆனால் நான் சொன்னதை நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல நிதிஷோட அம்மா ரொம்ப கோவமாக இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க, நீ சொன்ன உடனே அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அம்மாவுக்கு கொடுக்கணுமா? அதை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். வீண் செலவு செஞ்சு ஆடம்பரமாக கல்யாணத்தை நடத்தி உன்னை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா நீ பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்கணுன்ற அவசியம் இருக்கா? நீ இந்த வீட்டோட மருமக மட்டும் இல்லை, வீட்டு வேலை செய்யறதுக்காகவும் தான் நீ வந்திருக்க, புரியுதா அப்படின்னு திட்டுறாங்க. அவமானப்படுத்தி பேசி வெளுத்து வாங்குறாங்க. இனியாவால் தாங்க முடியல. இனியும் இந்த வீட்டில் இவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறத விட நான் என் அம்மாவுக்கு பொண்ணாவே இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்ச இனியா, உங்கள் குடும்பத்தையே நான் சும்மா விட மாட்டேன். ஏதோ உங்கள் பையன் தாலி கட்டிட்டாருன்னு அவர் சொன்னதெல்லாம் நான் கேட்கணும்னு நினச்சாருல, எனக்கு இந்த தாலியே வேண்டாம். ஏதோ இந்த தாலி கட்டி மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்ன பேச்சு, எவ்வளோ உங்களுடைய வேலையெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் சரியில்லை. என்ன நிதிஷ் அப்படின்னு கேட்க, நீ என்ன வேணாலும் செய், நீ எனக்கு மனைவியாக இருக்க தகுதியே இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு சொல்ல அங்கே நிதிஷ் கட்டின தாலியை நிதிஷ்கிட்டேயே கொடுத்துட்றாங்க. இதுதானே சொன்னேன், இந்த தாலிக்காக தானே அந்த பேச்சு பேசினேன், நான் என் அம்மா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், ஏன்னா என் அம்மாவுக்காக இனி நான் தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ப வச்சு என் குடும்பத்தை இந்த சுதாகர் வீட்டில் உள்ளவங்க ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி இவங்க எல்லாரும் செய்கிற தப்பை போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விடணும்னு நினச்ச இனியா அதே மாதிரி என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் இவங்க எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டையும் எங்களை ஏமாற்றி வாங்கினதுக்கப்புறமா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அந்த நிதிஷும் நல்லவனே இல்லை, அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிதிஷோ நிதிஷ் என்ன செய்கிறாரு அப்படின்றத போலீஸும் புரிஞ்சுக்கிறாங்க. சுதாகர், நிதிஷ், நிதிஷோட அம்மானு மூணு பேரையும் அங்கே வந்த போலீஸ் விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் நிதிஷ் செஞ்ச தப்புக்கு அங்கே கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்குறாங்க. இங்கே அழுதுகிட்டே இனியா பாக்கியலட்சுமி வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் வந்து போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அம்மாவை ஏமாத்துன யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. நிதிஷ் யாரு என்ன ஏதுன்ற விவரம் தெரியாமல் நானும் விசாரிக்காமல் பணத்துக்காகவும் இங்கே இனியா வசதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்காகவும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். என் பொண்ணு இந்த வாழ்க்கையும் வேண்டாம் நிதிஷும் வேண்டான்னு இப்படி வந்து மறுபடியும் வீட்டுக்கு வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு கோபி தாங்க முடியாமல் இனியாவோட நிலைமையை பார்த்து அழுகிறாரு. பதில் பேச முடியாத பாக்கியாவும் இனியா ஏமா இப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு கேட்க, வேற என்னம்மா உங்களை ஏமாற்றி உங்கள் ரெஸ்டாரண்ட்டை வாங்குவாங்க, என் கூட சந்தோஷமா அந்த நிதிஷ் வாழ்வான்னு நினச்சி அவன் என்னையும் ஏமாத்திட்டு இருக்கான். இந்த குடும்பத்தில் யாரும் நல்லவங்க இல்லைம்மா, அதனால தான் அந்த சுதாகரையும் நிதிஷையும் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டேன். என் மாமியார் என்னடானா என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எவ்வளோதான் தாங்கிட்டு இருக்க முடியும், நானும் படிச்சிருக்கேன் இல்லம்மா, இதெல்லாம் தாங்கணுன்ற அவசியம் இல்லையே. நான் நினச்ச மாதிரியே ஆகாஷை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த ஒரு நிலைமை எனக்கு வந்திருக்காதுமா அப்படின்னு சொல்லி இனியா ரொம்பவே அழுகுறாங்க. பாக்கியலட்சுமி, கோபி, ஈஸ்வரின்னு இனியா இப்படி அவமானப்பட்டு வீட்டுக்கு வந்ததால தாங்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க. இனியா இப்படி ஒரு முடிவெடுத்ததால அதை எதிர்பார்க்காத கோபி தான் பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே மனசு வேதனையில இருக்காரு. மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு வந்த இனியா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நல்ல வேளை எங்க அம்மா வீட்டுக்கே வந்துட்டேன், இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அந்த நிதிஷோட வீட்டில் இருந்தா அங்கே உள்ளவங்க என்னை நிம்மதியாக வாழ விட்டுருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக தானே இந்த கல்யாணத்தையே செஞ்சு வச்சாங்க. அந்த நிதிஷ்க்கும் என் மேலே பாசமும் அக்கறையும் இல்லை. அப்புறம் நான் எதுக்காக நான் அவங்க வீட்டில் இருக்கணும்? அதுவும் அவங்க செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கொடுத்துருக்கேன். இனி அந்த நிதிஷ் என் வழியில் வராமல் இருந்தால் சரிதான். என் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். இனி நான் தனியாக இருந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு இங்கே வீ மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்ததாலையும் பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டதால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தெளிவான ஒரு முடிவெடுக்கிறாங்க இனியா.